எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படிக்கிற மாணவர்கள், படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானை வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல எளிய முறைகளெல்லாம் வந்துவிட்டன. பார்த்தோம் சொன்னோம் என்பது ஒரு வகையான ஜோதிடம். பார்த்து பார்த்து சொன்னோம் என்பது ஒரு விதமான ஜோதிடம். அது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கிறது. வந்தவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வது ஜோதிடம். வந்தவருடைய கேள்வியையும் சேர்த்து பதிலையும் தருவது பாரம்பரிய ஜோதிடம். கேட்டால் கேட்ட கேள்விக்கு பதில் தருவது ஜோதிடம். வந்தவருடைய கேள்வியையும் பதிலையும் சேர்த்து சொல்வது பாரம்பரிய ஜோதிடம். ஏன் பாரம்பரிய ஜோதிடத்தில் வினா விடை இரண்டும் சொல்கிறோம் என்றால், வினாவிற்கு விதிகள் இருக்கிறது, விடைக்கு சுருதிகள் இருக்கிறது. வினாவிற்கு விதிகள் இருக்கிறது, விடைகளுக்கு சுருதிகள் இருக்கிறது. சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அதன் பிரகாரம் ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். இந்த சுருதிகள் எல்லாம் போன போக்கில் சொல்லி வைத்து விட்டு போன தேர்தல் வாக்குறுதிகள் அல்ல. எழுதி வைத்தவர்கள் வேட்பாளர்களும் அல்ல. எழுதி வைத்தவர்கள் ஞானிகள். அவைகள் மனித வாழ்வினுடைய அடி நாதங்கள். அனுபவ மொழிகளையும் வாழ்வியல் சித்திரங்களையும் தான் அவங்க விதிகளை சுமந்து நிற்கிற பாடல்களாக அமைத்திருக்கிறார்கள். இந்த பாடல்களெல்லாம் கங்காரு தன் குட்டியை எப்படி வயிற்றில் சுமக்கிறதோ அதுபோல விதிகளை சுமந்து நிற்கிற கங்காரு தான் இந்த ஜோதிட சுருதிகள். அதை நோக்கி ஏன் பலர் பிரயாணப்படுவது இல்லை என்றால், ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில் எளிய முறை ஜோதிட முறைகளெல்லாம் வந்துவிட்டதால், பாரம்பரிய முறையில் பாடல்கள் இருப்பதனால், தமிழில் இருப்பதனால் எழுதி படிக்க பொருள் அறிந்து பிரித்து பார்த்து படிப்பதற்கு நேரமின்மை காரணம் ஒரு காரணமாக இருப்பதனால் அவர்கள் பலர் நடக்காத இந்த பாதையில் நடப்பதற்கு தயங்குகிறார்கள். ஆனால் படிப்படியாக சென்றோமானால் பரமநடி சேரலாம். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் சிகரத்தை அடையலாம். எங்கள் பாரம்பரிய ஜோதிடம் வந்தவர் ஜாதகத்தை கொடுத்தா நீங்கள் வந்திருப்பது இந்த கேள்விக்கு தான். அதுக்கு வேறு விதமான முறைகளும் இருக்கிறது. ஒரு வந்தவர் கேள்வி கேட்டால் அதற்கு பல்வேறு விதமான எளிய கணித முறைகள்லாம் இருக்குது. அதுக்கு போகலை நாங்கள். ஜாதகத்தில் திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு கேள்வி சாவியை திறந்து பதில் பொக்கிஷத்தை தருவதற்கு பாரம்பரியம் தயாராக இருக்கிறது. இப்போ ஒரு ஜாதகம் வந்தது. இது ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்திருக்காங்க. பத்து ஐம்பது ஏஎம் திருச்சியில் இந்த ஜாதகத்தை கொடுத்தாங்க. நான்கு விஷயத்தை சொன்னோம். பையனுடைய படிப்பு கம்மி, வேலை தற்காலிகமானது, தந்தைக்கு ஆயுள் குற்றம் வரும், வாழ்வில் பொருளாதார தடுமாற்றம் வரும். இது நடந்த பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. ஒரு இரண்டு மூன்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி தந்தையார் காலமாயிட்டார். மரணத்தை எக்காரணம் கொண்டும் சொல்லக்கூடாது என்பது எங்களுடைய குருநாதர்களுடைய ஒரு வாக்கு. கோடிட்டு காட்டலாம், தந்தைக்கு குற்றம் வரும், தாய்க்கு குற்றம் வரும், கவனமாக பார்த்துக்கன்னு சொல்லலாம். ஏன்னா மரணத்தை ஏற்றுக்கொள்வதற்கு மகான்கள் ஞானிகளை தவிர வேற யாருக்கும் தைரியம் இருக்காது. மகான்கள் ஞானிகள் தான் இந்த உடம்ப பிணந்தூக்குற ஒரு சுமையை போல நினைச்சிட்டு இருப்பாங்கன்னு பகவான் ரமணர் சொல்கிறார். நாமெல்லாம் அப்படி இல்லை. சாகர நாள் தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்கிற நாட்கள் நரகமாயிரும். அது ரொம்ப கஷ்டம். அதனால ஒரு குற்றத்தை கவனமாக சொல்லணும். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு பத்து ஐம்பது ஏஎம் திருச்சியில். மகர லக்னம், ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சனி பகவான், கடகத்தில் குரு, சந்திரன் சிம்மத்தில் திதி சூன்ய ராசியாக வருகிறது. கிருஷ்ணபக்ஷ நவமி. செவ்வாய் சுக்கிரன் துலாத்துல, சூரியன் புதன் கேது விருச்சகத்துல, விருச்சகமும் திதி சூன்ய ராசியாக வருகிறது. கிருஷ்ணபக்ஷ நவமி, சிம்மமும் விருச்சகமும் திதி சூன்ய ராசிகள். சுக்கிரதசை இருப்பு பதினோரு வருஷம். பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்காங்க. தற்பொழுது சந்திர தசை சனி புத்தி ஓடிட்டு இருக்கு. நவாம்சம் ரிஷப லக்னம், லக்னத்துல ராகு, சந்திரன் கன்னியில, சூரியனும் சனி பகவானும் துலாத்துல. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் நன்கு கவனிக்க வேண்டும். செவ்வாயும் கேதுவும் விருச்சகத்துல, புதன் சுக்கிரன் தனுசுல, குருமாந்தி கும்பத்துல. இப்ப இந்த ஜாதகம் வந்தது, திசையை பார்க்கிறோம். ஏழுக்குரியவர் சந்திரன் எட்டில் சுக்கிரன் சாரத்தில் திதி சூனிய வீட்டில் அமர்ந்து நிற்கிறார். அப்ப நம்ம என்ன பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம்? சாரம் தந்தவரையும் வீடு கொடுத்தவரையும் பார்க்கணும். அப்ப சந்திரன் சாரம் தந்தவர் சுக்கிரன் துலாத்திலேயே இருக்காங்க. வீடு கொடுத்தவர் சூரிய பகவான் ராசியில் விருச்சிகத்தில் நிற்கிறார். சூரியன் சாரம் என்னன்னு பாருங்க. உடனே நவாம்சத்துக்கு வரோம். சந்திரன் கன்னியில இருக்காங்க, சூரியனும் சனி பகவானும் துலாத்தில் இருக்காங்க. அப்ப சூரியன் துலாத்துல என்னவாகிறார், நீசமாகிறாருங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப சந்திர திசையில வீடு கொடுத்தவர் பலம் இல்லாமல் இருக்காங்க. சந்திரன் நிற்பதும் திதி சூனிய ராசி, சூரியனும் திதி சூனிய ராசியில நிற்கிறாங்க. அப்ப சூரியனுக்கு பலம் இல்லை. சரி, இப்ப சனி புத்தி நடக்குது. சனி புதனுடைய வீட்டிலிருந்து திசையை நடத்துறார். புதன் ஒன்பதுக்குரியவர், அவர் அஸ்தங்கமாயிருக்கிறார், திதி சூனிய வீட்டில் அமருகிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ இந்த சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிற சந்திரனை மூணாவது பார்வையாக பார்க்கிறார். அப்ப இந்த எட்டாம் வீடு என்னமாக வருகிறது? தந்தை ஸ்தானம் ஒன்பது, ஒன்பதுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்து சந்திரன் திசையை நடத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். நம்ம பாடத்திட்டத்தில் என்ன வச்சிருக்கோம்? ஒரு திசை நடந்தால் ஜாதகருக்கு நல்லதா கெட்டதா, ஜாதகருடைய உறவு பூக்கள் உதிருமா மலருமா வாசனை தருமா, இப்படிதான் நம்ம ஜாதகத்தை சொல்லியிருக்கிறோம். எந்த இடத்திற்கு சம்பந்தப்படுது? அப்ப ஜாதகத்துல ஒன்று பத்து சனி பகவான் சம்பந்தப்படாமல் கர்மகாரியம் வருவ வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்ப அப்பா ஸ்தானம் ஒன்பது, ஒன்பதற்கு பத்திலிருந்து சனி பகவான் புத்தியை நடத்துகிறார். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு பனிரெண்டிலிருந்து சந்திர பகவான் திசையை நடத்துகிறார். இந்த ஒன்பதுக்கு ரெண்டாம் இடம் பாருங்க, செவ்வாயும் சுக்கிரனும், சுக்கிரன் சாரம் பெற்று தான் சந்திரன் நடத்துகிறார். அப்போ இந்த சுக்கிரன் மாரகத்தை தருவதற்கு வலிமை பெற்றவராகிவிட்டால் மாரகத்தை தந்து விடுகிறார். அப்ப அப்பா ஸ்தானத்துக்கு பனிரெண்டு ரெண்டு சம்பந்தப்படுது. அப்போ ஒரு ஜாதகத்துல, இந்த ஜாதகத்துல ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னாம் அதிபதிகள் சம்பந்தப்படுறாங்க. சனி பகவான் மிருக சீரிடம் நட்சத்திரம், அவரு லக்னத்துக்கு பத்தில் இருக்கிறார். அப்பா ஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்கு பத்தில் சனி, அவர் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறார். கரெக்டுங்களா? அந்த செவ்வாய் அப்பா ஸ்தானத்துக்கு அஷ்டமாதிபதி சாரம். அஷ்டமாதிபதி ரெண்டில் சுக்கிரனுடன் ரெண்டாம் அதிபதியுடன் இருக்கிறார் அப்பா ஸ்தானத்துக்கு. அப்போ அப்பா ஸ்தானத்துக்கு ஒரு குற்றத்தை நாம் சொல்வதெல்லாம் என்னன்னா, சந்திர திசையில சனி புத்தி முடிகிற வரைக்கும் தந்தையை கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. இது விதிகள். பாடல்கள் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்கார பாடல் எட்நூத்தி ஒன்னு. பேசும் எட்டு ஒன்பது பத்தில் பெரிய பாவருற ஒன்பான் நேசம் எட்டு ஆறோடு வியத்தில் நிற்க பலன்கள் நீங்கி உற ஓசை ஒன்பதில் குசனே உளவும் கதிரோன் உற்றிடனும் வீசும் ஒன்பதில் பாவர் மேவ பிதா மெய்யுரு மெய் உயிர் பிரியும். பிதா மெய் உயிர் பிரியும். அப்போ பேசும் எட்டு ஒன்பது பத்தில் பாவர் வரணும். எட்டு ஒன்பது பத்துல எட்டாம் இடம் ஒன்பதாம் இடம் இல்ல பத்துல செவ்வாயும் சுக்கிரன். இவர்கள் எப்படி பாவிகளாகிறாருங்கிறது பார்க்கிறோம். சனி மூணாம் பார்வையாக திதி சூனிய சந்திரனை பார்க்கிறார் எட்டாம் இடம். ஒன்பதாம் அதிபதி எட்டாம் அதிபதியுடன் கூடி அஸ்தங்கமாகி திதி சூனிய ராசியில் இருக்கிறார். ஒன்பதில் செவ்வாய் சூரியன் தொடர்பு வரணும் இல்லைங்களா? குசன் கதிரோன் வரல. ஆனால் ஒன்பதாம் வீட்டதிபதி புதன் நின்ற வீடு செவ்வாய் வீடு. சரளகணத்திற்கு பாதகாதிபதி, சரளகணத்திற்கு பாதகாதிபதி செவ்வாய் திதி சூனிய வீடாக வந்து எங்க இருக்கிறாருங்க? பத்தில் அமர்கிறார். அப்ப அப்பா ஸ்தானத்துக்கு முன்னாடி பின்னாடியும் இரண்டு பாவகிரகங்கள் சேருது. கிருஷ்ணபக்ஷ நவமி தேய்பிறை சந்திரன் பாதகாதிபதி பத்தில் இருக்கார். அப்ப அது பாவகர்த்தார் யோகத்தை பெறுகிறது. ஒன்பதாம் ஸ்தானத்துக்கு பன்னிரண்டு கூடியவர் திசையில் இரண்டு சம்பந்தப்பட்டால் அந்த திசாபுத்தி காலகட்டங்களில் தந்தைக்கு ஒரு குற்றம் வரும் என்பது ஜாதக அலங்கார பாடல். சுருதிகள் எப்படி வருது பாருங்க, இது கொஞ்சம் பொருத்தி பார்க்கணும். இது மட்டும் போதுமா என்றால் இது தவிர பனிரெண்டு விதிகள் மூன்று பாடல்கள் இருக்கு. கொஞ்சம் விரிவா பாடத்திட்டத்தில் வச்சிருக்கோம்.
இப்போ ஒரு வாடிக்கையாளர் வராங்க அப்படின்னா இதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம். தந்தைக்கு குற்றம் இருக்கு, கொஞ்சம் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க, தீய பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருந்தால் விட சொல்லுங்க, வெளியில சாப்பிட வேண்டாம், நல்லபடியா ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. மருத்துவர் ஆலோசனையை தலைமேல் ஏற்று இதயத்தில் நிறுத்தி உரிய மருந்து மாத்திரைகளை ஆலோசனைகளை பெற்று வாழ்நாளை கழியுங்கள் அப்படின்னு சொல்லிருங்க. ஏன்னா நம்ம என்னதான் சொன்னாலும் காது உள்ளவர்கள் கேட்க கடவார்கள். அவங்களுக்கு விதி என்னவோ அதுதான். விதிகள் வாசிக்கப்படலாம், ஜோதிட விதிகள் வாசிக்கப்படலாம், ஆனால் ஒரு பொழுதும் வெல்ல இயலாது. விதியில் இல்லாதது ஜாதகத்தில் வராது. விதியில் இல்லாதது ஜாதகத்தில் வராது. ஜாதகத்தில் இல்லாதது ஒரு பொழுதும் விதியில் நடக்காது என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. விதிதான் ஜாதகம், ஜாதகம் தான் விதி. இப்ப சில பேர் ஜாதகமெல்லாம் பொய், இதெல்லாம் டுபாக்கூரு, அதெல்லாம் நிறைய சொல்றாங்க. அது அவர்களுடைய ஜாதக அமைப்பு. பல்வலியும் வயிற்று வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும். வெளியில ஏளனமாக சொல்லிட்டு போவது அது ஒரு அவர்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி. பிறரை திட்டுவதும் கேலி செய்வதும் இழிவாக பேசுவதும் அப்பொழுது மகிழ்ச்சியை அள்ளி தந்தாலும் கூட உரகத் உறக்கத்தில் தேள் போல அவர்களுடைய இதயத்தை கொட்டும் என்று தெரிந்தே பாவர்கள் பாவம் செய்கிறாங்க. பிதாவே அவர்களை மன்னியுங்கள். இப்போ இந்த ஜாதகத்துல சூரிய பகவான் நவாம்சத்தில் சனி பகவானுடன் சேர்ந்து துலாத்தில் இருக்காங்க. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். செவ்வாயும் கேதும் நவாம்சத்துல விருச்சிகத்தில் இருக்காங்க, அதையும் கவனிக்கணும். ஒரு ஜாதகத்துல அஷ்டமாதிபதி திசை நடந்தால் யாருக்கு குற்றம் வரும்? ஜாதகருக்கா, உறவு பூக்களுக்கா? கொஞ்சம் கவனமா பார்த்து சொல்லணும். அஷ்டமாதிபதி சந்திரன் சப்த அதாவது ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்து திசையை நடத்தினாலும் யாருக்கு குற்றம் வரும்? அப்ப இந்த ஜாதகருக்கு என்ன வந்திருக்கணும்? கடன்கள், செல்வ இழப்பு, நிரந்தர வேலை இல்லை, ஒரு கஷ்டமான காலம். அப்ப எட்டு என்பது ஆறாத துன்பம் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் மரணத்தை யாருக்கு தரும்? அதை நாம சொல்லணும் இல்லைங்களா? மரணத்தை கோடிட்டு காட்ட வேண்டுமே ஒழிய படம் பிடித்து காட்டக்கூடாது. நான் சொன்னேன் கோழி முட்டை போட்டது, நான் சொன்னேன் மாடு கன்று போட்டது, நான் சொன்னேன் புறா பறந்தது, நான் சொன்னேன் காகம் கருப்பாக பிறந்தது. இதெல்லாம் ஜோதிடத்தில் ஒரு விதமான வழிமுறைகள் தான். ஆனால் எங்கள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பிரபஞ்ச ஜோதிடம் நாங்கள் அலசவே மாட்டோம். தனி மனித ஜோதிடத்துக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம். பிரபஞ்ச வேலைகளை பிரபஞ்சன் பார்த்து கொள்வார். பிரபஞ்சனா யாருங்க? ஆண்டவன். பிரபஞ்ச வேலைகளை எங்கே மலைகளை நகர்த்த வேண்டும், கடலை உயர்த்த வேண்டும், பூமியை நகர்த்த வேண்டும் என்பதெல்லாம் நாராயணன் செயல். அது எங்களுக்கு முக்கியத்துவம் தரல. நாங்கள் உலகியல் ஜோதிடத்தை நாங்கள் இதயத்தில் ஏற்றிக்கொள்ளவே இல்லை. தனிமனித ஜோதிட தீபத்தை ஏற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம், பயிற்சி செய்கிறோம், தினமும் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். எனவே உலகியல் ஜோதிடத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் தரோம். எந்த அளவுக்குன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு, அது பாடத்திட்டத்தில் இருக்கு. சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். மேலும் ஒருத்தர் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தாங்கன்னா வந்தவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வது ஜோதிட முறை, அது நடைமுறையில் இருக்கு. கேட்காத கேள்விக்கும் சொல்லாத பதில்களை திறந்து கொட்டுவது பாரம்பரிய ஜோதிடம். கேள்விக்கு விதிகள் இருக்கிறது, விடைக்கு சுருதிகள் இருக்கிறது என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.